Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி வந்து murungaikeerai masiyal எப்படி செய்யுதுன்னா பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மரத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை பாருங்கள், இளம் கீரையை பறிச்சுட்டு வந்தால் தான் நம்ம இந்த மாதிரி மசியலுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு தோரம் பருப்பை வந்து ஊற வச்சுக்குவோம். நான் இன்றைக்கி நூறு கிராம் தான் எடுத்துருக்கிறேன். இது ஆழாக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் ஆழாக்கு, அதில் பாதி தான் எடுத்திருக்கேன் நான். நம்ம வந்து எப்பயுமே பருப்பு வந்து கம்மியாகவும் கீரை ஜாஸ்தியாகவும் சாப்பிட்டா தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எப்பயுமே வந்து நம்ம சாம்பாராக இருந்தாலும் சரி, கூட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு செய்யும் போது அந்த பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும், நல்லா பூ மாதிரி. அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி செய்கிறோம். அது பாருங்க, கைவிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு நாலு பூண்டு பல், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்படியே மூடி போட்டு நம்ம அதுக்குள்ளார கீரையை ஆஞ்சி எடுத்துக்குவோம். இந்த பாருங்கள், அந்த கீரையெல்லாம் நான் சுத்தமாக ஆஞ்சி எடுத்துக்கிட்டேன். இளம் கீரைன்றனால அப்படியே லைட்டாக வந்து அந்த காம்பு இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து அந்த பருப்பையும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடானோன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடுங்க. அரை ஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்குவோம் நம்ம. இதெல்லாம் ஜீரகம் வந்து கீரையில் போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். மூணு காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டுக்கோங்க. கம கமன்னு அந்த காஞ்ச மிளகா பொரியும் போது வாசமாக இருக்கும். வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று போதும். வெள்ளரி வெங்காயம் சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு, தக்காளி பழம் அது மாதிரி ரெண்டு. இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி கொடுப்போம். அந்த எண்ணெயிலே வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கட்டும். நம்ம பருப்பை வந்து இப்போ ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருக்கோம். பாருங்கள், ரொம்ப மசியக்கூடாது பருப்பு. இந்த மாதிரி முக்கால் வேக்காடில் இருக்கணும். அது அப்படியே நல்லா அதில் பூண்டு பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா வந்து அதை கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், ரொம்ப குழ குழன்னு தான் நல்லா இருக்காது. கொஞ்சம் முக்கால் வேக்காட்லேயே போட்டிருக்கேன். அது நல்லா கொதித்த உடனே நம்ம பாஞ்சு வச்ச கீரையை அப்படியே போட்டுற வேண்டியது தான். இளம் கீரைன்றனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துலேயே வந்து கீரை வெந்துடும். அப்படியே கலக்கி கொடுங்க, அந்த சூட்லேயே அது வெந்துடும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். இறக்க போகிற நேரத்தில் தான் உப்பு போடணும். நம்ம முன்னாடியே போட்டால் மறுத்த மாதிரி ஆகிடும். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு மிளகுத்தூள் வந்து போட்டுக்குங்க. உங்களுக்கு இது வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும், அதுக்காக தான். இதை பாருங்கள், இந்த மசியல் இருக்கு இல்லையா, மத்து இருந்தால் மத்தில் வச்சுக்கலாம். மத்து இல்லாதவங்களுக்காக நான் இதை செஞ்சு காட்டுறேன். இதை அப்படியே வச்சு நல்லா அப்படியே சூட்லேயே மசிச்சு விட்ருங்க. நல்லா வந்து சூப்பராக இருக்கும். இளம் கீரைன்றனால சீக்கிரமாக வந்து அந்த பருப்போட வந்து அது மஞ்சிரும். கம கமன்னு ஹெல்த்தியான murungaikeerai masiyal ready. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். குழந்தைங்களுக்கு வந்து சாத்தில் வந்து நெய் போட்டு நம்ம ஊட்டி விடலாம். ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கவங்க, கர்ப்பிணி பெண்கள்லாம் வாரத்தில் மூணு முறையாவது சேர்த்துக்கணும். ரொம்ப ஹெல்த்தி. நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.